மாரியப்பா உனக்காக சொன்னேன் உள்ளங்கூட்டி கேளப்பா, புத்திர சோகமெல்லாம் இனி எதுக்கப்பா, புண்ணியமா போகட்டுன்னு மகப்பேறு இல்லாத மாரியப்பனுக்கு மகிழ்வா சொன்ன கணக்கன் நெகிழ்வா கேட்டுக்க சாமி. இயற்கை உனக்கு ஜோதியா கொடுத்த ஜாதிக்கா பக்குவமா பத்து எடுத்து பாத்திரத்துல போட்டுக்க, கொஞ்சம் போல நெய்யூத்தி ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்க. வறுத்த ஜாதிக்காய சின்ன உரல்ல போட்டு சிறுசா இடிச்சுக்க. பின்ன இடிச்சத அரைக்கிற பெட்டி அதுல போட்டு அரைச்சு குடுவையில இருப்பா வச்சுக்க சாமி. ஒரு போனி பால் எடுத்து நல்லா கொதி விட்டுக்க. அதுல அனுசரணையா கட்ட விரல் ஆள்காட்டி விரலால ஒரு சிட்டிகை மட்டும் போட்டுக்க சாமி. போட்டு நல்லா கலக்கிக்க சாமி. காலையும் இரவும் இப்படியே செஞ்சு அருந்திக்க. கவனமா கேட்டுக்க சாமி. ஒரு சிட்டிகை அளவுதான் சொன்னேன், காலையும் இரவும் ஒரு சிட்டிகை அளவுதான் சொன்னேன். ஒரு மண்டலம் செய்யு சாமி. புத்திர பாக்கியம் மட்டும் இல்ல, புதுசான உடம்பே வரும் சாமி.